உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொளி பதிவில் ஒரு சிறிய அதே சமயத்தில் முக்கியமான ஒரு அற்புதமான சத்தியத்தை பார்க்க போகிறோம். அது என்னவென்றால், கர்த்தர் ஆதாம் ஏவாளை உண்டாக்கினார், தம்முடைய ஜீவ சுவாசத்தை ஊதினார், ஜீவ ஆத்மாவானார்கள். ஆதியாகமம் 2:7-8. மனிதன் உயிர் பெற்று பேசுகிறவனாக, ஆத்மா உடையவனாக, ஆவியை உடையவனாக, சரீரத்தை உடையவனாக பேசக்கூடியவனாக எழுந்து நின்றான். தேவன் அவனை எழுப்பி நிறுத்தினார். கர்த்தர் ஆதாமோடு பேசினார், ஏவாளோடு பேசினார். அவருடைய வார்த்தையை அவர்கள் கேட்டார்கள். வாசி கேட்போம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார்.
உருவாக்கி ஜீவ சுவாச நாசியில ஊதினார்.
மனுஷன் ஜீவாத்மா
ஜீவ ஆத்மாவானான். அன்றிலிருந்து மனிதனுடைய வாழ்க்கை உயிர் வாழக்கூடிய நாள் துவங்குகிறது. சுவாசம் உள்ளே வந்துருச்சு, ஜீவ ஆத்மா ஆயிட்டான். ஆத்மா உள்ளது, கடவுள் ஆத்மா உள்ளவர், தூதர்கள் ஆத்மா உண்டு, மனிதர்களுக்கு ஆத்மா உண்டு, சாத்தானுக்கு ஆத்மா இருக்கு. ஆனா சாத்தானுக்கு சரீரம் இல்லை. அதை பிற்பாடு பார்ப்போம். இந்த சாத்தான் யார், எப்படிப்பட்டவன், எங்கிருந்து வந்தான், இப்படி கடவுளுக்கு விரோதமாக எழும்பி பரலோகத்தையும் பூலோகத்தையும் அழித்தொழிக்கிற, நாசம் பண்ணுகிற, நிக்கிரம் பண்ணுகிற, நிர்மூலம் பண்ணுகிற வல்லமை அவனுக்கு எப்படி வந்தது? இதெல்லாம் பின்வரும் நாட்கள் வெளியில பார்ப்போம். இப்பொழுது மனிதனுக்கு சுவாசத்தை கொடுத்தா அவன் வாழ்நாள் துவங்கிருச்சு. 1, 2, 3 நாள் ஆரம்பிச்சிருச்சு. நாட்கள், வாரங்கள், மாதங்கள், வருஷங்கள், ஜீவன் யுகம் அப்படி வருது. 968 வருஷம் வாழ்ந்திருக்காங்க மெத்தூசலா. 968, 69, 70 இப்படி வச்சுங்க. இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்துக்கிறார். ஆனால் இன்று மனிதன் ஆயுள் குறுகியவனாயிட்டான். பாவங்கள் பெருக, அக்கிரமங்கள் பெருக, வேதம் சொல்லும் துன்மார்க்கன் ஆயுசு குறுகினவன். இயேசு கிறிஸ்து பூமியில இறங்கி வாழ்ந்து தன் ஜீவனை கொடுத்தார், மீண்டும் அதை எடுத்தார். தன் ஜீவனை கொடுக்க எடுக்கவும் அதிக அவருக்கு வல்லமை உண்டு. அவர் ஜீவனை கொடுத்தபடினால், மீண்டும் அதை எடுத்தபடினால், அவரை பின்பற்ற நாமும் அவர் மரித்து ஜீவனோடு இழந்தனால்தான் நமக்கு அந்த விசுவாசம். நானும் இயேசுவை போல் உயிர்த்தெழுந்து நித்திய ஜீவ காலமாய் வாழ்வேன் என்று அதை நோக்கி பயணிக்கிறோம்.
1 யோவான் 2:25 வாசிப்போம். அவர் இந்த வேத புஸ்தகத்தில் சொன்ன ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தும் வரை சொன்ன எல்லா வாக்குத்தத்தங்களும் நிறைவேறிவிட்டன. ஒரே ஒரு வாக்கு தத்தத்தை நம்பி நாம் எதிர்நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அது என்ன? நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று வாக்குத்தத்தம். வாசி கேட்போம்.
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம்.
இந்த வாக்குத்தத்தத்தை நம்பிதான் ஒவ்வொருவரும் நாம் போகிறோம். எல்லாரும் நித்திய ஜீவனை இழந்தான் ஆதாம். அதிலிருந்து ஆதாம்ல எல்லாரும் மறுபடியும் நம்ம நோக்கி இருக்கிறது நித்திய ஜீவன். பாவம் செய்தனால நித்திய ஜீவன் இழந்தோம், ஆயுள் குறுகிடுச்சு. இங்க யோபுல அற்புதமான ஒரு வசனத்தை வாசிப்போம். யோபு 14 அதிகாரம் 5ஆம் வசனம் வாசிக்க கேட்போம்.
அவனுடைய நாட்கள் இம்மாத்திரம் என்று குறிக்கப்பட்டிருக்கையால்,
அவனுடைய நாட்கள் இவ்வளவுதான், இதுக்கு மேல இல்ல, இம்மாத்திரம் என்று குறிக்கப்பட்டிருப்படியால்
அவனுடைய மாதங்களின் தொகை உம்மிடத்தில் இருக்கிறது.
அவனுடைய மாதங்களின் தொகை உம்மிடத்தில் இருக்கிறது.
அவன் கடந்து போக கூடாத எல்லையை
அந்த அவர் நியமித்த நம்ம நாட்கள் இவ்வளவுதான், உன் மாசம் இவ்வளவுதான், உன்னுடைய வருஷம் இவ்வளவுதான், இதுக்கு பிறகு நீ வாழ முடியாது, இதுக்கு கடந்து வர முடியாது, ஒரு நாள் கூட கடந்து வர முடியாது என்று
அவனுக்கு ஏற்படுத்தினீர்.
எல்லை அவனுக்கு ஏற்படுத்தினீர். இது எல்லா மனிதனுக்கும் பொருந்தும். இயேசுவை ஏற்றுக்கொண்டவனுக்கு ஏற்றுக்கொள்ள எல்லாருக்கும் பொருந்தும். இப்படி ஒரு திட்டம் இருந்தாலும் இவனுடைய ஆயுள் நாட்கள் இவ்வளவுதான், இதுக்கு மேல வாழ முடியாது, ஒரு நாள் கூட வாழ முடியாது, அது அவ்வளவு முடிஞ்சு போச்சு என்று திட்டம் பண்ணியிருந்தாலும் நம்முடைய தேவாதி தேவன், ராஜா ராஜா, கர்த்தா கர்த்தா, ஜீவன் உள்ள தேவன், சுவாசம் உள்ள யாவருக்கும் தேவன், யாவருக்கும் சுவாசத்தை கொடுத்த கர்த்தர் சொல்கிறாரே, அவர் ஒருவன் மேல கிருபை வைத்து இரக்கம் வைத்து தம்முடைய ராஜ்யத்திற்காக, தம்முடைய ஊழியத்திற்காக, தம்முடைய சித்தம் நிறைவேறுவதற்காக அவர் முடிவெடுத்து விட்டால் அந்த இவ்வளவுதான் இவனுடைய ஆயுள் என்று சொன்ன தேவன் அதை உடைத்து அந்த நியமித்த நாட்களை தாண்டி ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்க, அவன் நாட்களை, மாதங்களை, வருடங்களை கூட்டி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். முடிந்து போச்சு உன் வாழ்க்கை என்று சொல்லப்பட்ட நிலையில் மீண்டும் அவனுக்கு ஆயுசை கூட்டி கொடுக்கிற தேவன் நாம் தொழுகின்ற வணங்குகின்ற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்ல பிதாவாகிய தேவன். யோபு அப்படி சொல்லிட்டார். ஆனால் வேதம் சொல்கிறது, அவரே நமக்கு ஆயுளை கூட்டி கொடுக்கிற தேவன். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசி கேட்போம்.
என் மகனே கேள், என் வார்த்தையை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும்.
என் மகனே கேள், என் வார்த்தையை ஏற்றுக்கொள், கேள், நான் சொல்றதை கேள், என் வார்த்தை ஏற்றுக்கொள், அப்பொழுது முடிஞ்சு போச்சுடா உன் வாழ்க்கை என்று சொன்ன அந்த வாழ்க்கை என்ன பெருமா?
அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும்.
ஆயுஷின் வருஷங்கள், நாளும் மாதமும் வாரமும் இல்லை, வருஷங்கள் பெருகும். இன்னும் அற்புதமான ஒரு ஆசீர்வாதம். இந்த பூமியில ஒருவருமே நான் இனியோடு சாகட்டும் என்று விரும்ப மாட்டார்கள். யார் அப்படி சொல்வார்கள் என்றால், வாழ்க்கையில் தோற்று போய் ஒருவக்கும் கடன் தொல்லை பாரம் வறுமை வேலையின்மை கொடுமையான ஏழ்மை, ஏழையின் வறுமை அவனை கலங்க பண்ணும் என்று பைபிள் சொல்றது. கொடிய வறுமை, தரித்திரம், உணவின்மை, வேலையின்மை, மறுபக்கம் நோயின் தாக்கம், செத்தால் நலமாயிருக்கும் என்று எப்பொழுது ஒரு மனிதன் சொல்கிறான்? இந்த பிரச்சனை வரும்போது. நல்லா எல்லாம் சுகமா இருக்கும்போது ஒருவன் நான் சாகட்டும் என்று விரும்ப மாட்டான். 2 கார் வாங்கினா 10 கார் வாங்கினா ஐடியா போடுவான். 4 மாடி வீடு கட்டினா 10 மாடி வீடு கட்டினா ஐடியா போடுவான். 10 ஏக்கர் நிலம் இருந்தால் 100 ஏக்கர் வாங்கினா ஆசைப்படுவான். வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பான். ஆயுள் முடிகிறது என்று இருந்த ஒரு தீர்மானத்தை, திட்டத்தை தேவன் தம்முடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்காக, தம்முடைய சித்தம் நிறைவேற்காக அவர் ஒரு மனிதனை கொண்டு ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்று நினைத்து விட்டாரானால் முடிஞ்சு போச்சா அவ்வளவுதான் என்று சொல்லி இதோட உன் நாட்களும் ஆயுசும் முடிந்து விட்ட திட்டம் அவ்வளவுதான் என்று தீர்மானிக்கப்பட்டிருந்தாலும் அதை உடைத்து ஆயுசும் நாட்கள், மாதங்கள், வருஷங்களை கூட்டி கொடுக்க பெருக பண்ண தேவன் இயேசு கிறிஸ்து மூலமா பிதாவாகிய தேவன் அதை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சர்வ வல்லமுள்ள தேவன் அந்த ஆயுசை பெருக பண்ணுகிறாராம். உபாகமம் 30:20 வாசி கேட்போம். அங்கு ஒரு அற்புதமான வசனம் சொல்லுகிறது. என்னது வாசி கேட்போம். உபாகமம் 30ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து
நீ உன் தேவனாய் கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து பற்றி கொள்வாயாக.
அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும்.
அன்பு கூறணும், செவி சாய்க்கணும், அவரையே முழுமையை பற்றி கொள்ளும் பொழுது அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர்.
அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர்.
யாயேல் அல்லேலூயா.
அவரால் எதையும் செய்ய முடியும். ஏசாயா 38ஆம் அதிகாரம் 1லேருந்து கடைசி வரைக்கும் உள்ள வசனம் பார்க்கும்போது அதே சம்பவத்தை ரெண்டு ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 1லேருந்து 11 வசனத்தை வாசி கேட்போம். அந்த ஏசாயாவும் இது ரெண்டு ஒண்ணு, இதுல தெளிவா இருக்கு. ஆனால் 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 1 10 வசனம் வாசி கேட்போம்.
அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான்.
சரி,
அப்பொழுது ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டுக்காரியத்தை ஒழுங்குபடுத்தும்,
வந்து நோக்கி, அந்த எசேக்கியா ஜனத்தின் அதிபதி அவன் ராஜா, நீ உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீ பிழைக்க மாட்டீர், செத்து போயிடுற அமிர்தம் உன் லைஃப் பிழைக்க மாட்டீர் என்று இவன் சொல்லல, கர்த்தர் சொல்கிறார் என்று உரைத்தார்.
நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு
அப்பொழுது ஏசாயாவை பார்த்திருந்த எசேக்கியா அப்படியே அபவுட்டன் பின்னாடி திரும்பி சவுத்த பக்கம் பார்த்துக்கிட்டு கர்த்தர் நோக்கி, ஆ கர்த்தாவே,
கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து
நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்தேன்,
உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன்
உம்முடைய பார்வைக்கு நலமாக செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினார்.
என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான்.
எசேக்கியா மிகவும் அழுதான் புலம்பினான்.
ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போவதற்கு முன்னே
சரி, இவன் அழுதுகிட்டு இருக்கான் போடாண்டு ஏசாயா தீர்க்கதரிசனம் உரைச்சுனா அவர் திரும்பி அந்த வீட்டை விட்டு வெளியே பாதி முற்றம் போறதுக்குள்ளே
கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு உண்டாகி அவர் சொன்னது,
இந்த ஏசாயாவின் தீர்க்கதரிசியினுடைய கால் அந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்குள்ள, முற்றத்தை விட்டு வெளியே போறதுக்குள்ள எசேக்கியா அழுது ஜெபம் பண்ண விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார், கண்ணீரை கேட்டார். உடனே அந்த வீட்டுக்கு வெளியே முற்றத்துக்கு வெளியே போறதுக்குள்ள கர்த்தர் மறுபடியும் ஏசாயாவை திருப்பி அனுப்பி என்ன சொல்றாரு கேட்போம்.
நீ திரும்பி போய் உன் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி,
நீ திரும்பி போய் உன் ஜனத்தின் அதிபதி எசேக்கியாவை நோக்கி,
உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்வது என்னவென்றால்,
உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாள் கர்த்தர் ஆலயத்துக்கு போவாய். அப்படி என்றால் இது எத்தனை ஓய்வு நாள்? சனி, அப்ப வெள்ளி, வியாழன், புதன்கிழமை இந்த சம்பவம் நடக்குது. இயேசு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு வந்தார். இந்த எசேக்கியா ராஜா செத்து போயிடுவான்னு சொன்ன உடனே என்ன அற்புதமான தேவன் பாருங்க. கண்ணீரோடு அழுது ஜெபம் பண்றான். நான் உமக்கு உண்மையா இருந்தேன், உத்தமமா இருந்தேன், நீதியா நடந்தேன், என்னை கண்ணோக்கி பாரும் கதறுகிறான். எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? ஜெபத்தை முடிச்சுட்டு ஏசாயா எசேக்கியாவை நோக்கி தீர்க்கதரிசனம் சொல்லி முடிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே வரது எவ்வளவு நேரம் ஆயிருக்க போகுது? ஒரு 15 செகண்டு.
அல்லது ஒரு நிமிஷம் கூட இருக்க, ஒரு 6 அதான் அது அதிகம். வீட்டை விட்டு வெளியே வர்றது எவ்வளோ நேரம் இருக்கும்? 10 ஸ்டெப், ஒரு 20 ஸ்டெப்பு, ஒரு 20 செகண்ட், அதில் ஒரு 30 செகண்ட் வச்சுக்குவோம். நீ செத்துருவடா பிழைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே வர்றதுக்குள்ள எசேக்கியா அழுது கண்ணீர் விட்டு ஜெபித்த போது எசேக்கியாவின் கண்ணீரை கண்டவர் உடனே ஏசாயாவை திரும்ப அனுப்புறார். அந்த ஏசாயா திரும்ப வந்து சொல்கிறார், இந்த ஒரு 30 செகண்டுக்குள்ள பரலோகத்தின் தேவன் கண்ணீரை கேட்டு ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்தார். என்ன கொடுத்தார்? வாசி கேட்போம்.
உன் நாட்களுடைய 15 வருஷங்களை கூட்டுவேன்.
உன் ஆயுசோடு 15 வருடங்களை கூட்டுவேன்,
உன்னையும் இந்த நகரத்தையும் அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து
உன்னையும் இந்த நகரத்தையும் அசிரியான் ராஜாவின் கைக்கு தப்புவித்து
என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும்
கர்த்தராகிய என் நிமித்தமும் என் தாச தாவீது நிமித்தமும்
இந்த நகரத்துக்கு ஆதரவாய் இருப்பேன் என்று சொல் என்றார்.
இந்த நகரத்துக்கு ஆதரவாக இருப்பேன் என்று சொல் என்றார்.
பின்பு ஏசாயா, அத்திப்பழத்து அடையை கொண்டு வாருங்கள் என்றான்.
பின்பு ஏசாயா அத்திப்பழத்தாடை கொண்டு வாருங்கள் என்று கொண்டு வந்து பிளவையின் மேல் பத்து போட்ட போது பிழைத்தான்.
அதை அவர்கள் கொண்டு வந்து பிளவையின் மேல் பற்று போட்டபோது அவன் பிழைத்தான். எசேக்கியா ஏசாயாவை நோக்கி,
எசேக்கியா ராஜா ஜனத்தின் அதிபதி ஏசாயா தீர்க்கதரிசி நோக்கி,
கர்த்தர் என்னை குணமாக்குவதற்கும்
சரி அத்திப்பழ பிளவை போட்ட கர்த்தர் என்னை குணமாக்குவதற்கும்
மூன்றாம் நாளிலே நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவதற்கும்
இன்னும் 3 நாள் தான் இருக்கு, நான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகாம இருக்கக்கூடாது, நான் ஓய்வு நாளை அனுசரிக்காமல் இருக்கக்கூடாது, ஆகவே வியாதி நிமித்தம் நான் ஓய்வு நாளை மீறிவிடக்கூடாது, நான் ஆலயத்துக்கு 3 நாளைக்குள் ஆலயத்துக்கு போக வேண்டும், ஆகவே நான் சுகமாகி ஆலயத்துக்கு போவேன் என்று தீர்க்கதரிசி எனக்கு ஒரு அடையாளத்தை சொல்லும் என்று கேட்கிறார்.
அடையாளம் என்ன என்றான்.
என்ன என்றார்?
அதற்கு ஏசாயா, கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தையின்படியே செய்வார் என்பதற்கு கர்த்தரால் உனக்கு உண்டாகும் அடையாளமாக
அதற்கு ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார், கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தையின்படி செய்வார் என்பதற்கு கர்த்தரால் உனக்கு உண்டாகும் அடையாளமாக
சாயை 10 பாகை முன்னிட்டு போக வேண்டுமோ,
கடிகாரம் சொல்றோம்ல, அந்த கடிகாரம் முள்ளு அதுதான், அது ஒரு 10 மணி நேரம் முன்னாடி போகணுமா,
10 பாகை பின்னிட்டு திரும்ப வேண்டுமோ என்று கேட்டான்.
10 மணி நேரம் பின்னாடி ரிவர்ஸ் சுத்தணுமா?
அதற்கு எசேக்கியா, சாயை 10 பாகை முன்னிட்டு போகிறது லேசான காரியம்,
ஆருக்கு எசேக்கியா கடிகாரம் முள்ள ஒரு 10 மணி நேரம் முன்னாடி ஓடுறது அது இயல்பு, அது வந்து அதிசயம் அல்ல.
அப்படி வேண்டாம், சாயை 10 பாகை பின்னிட்டு திரும்ப வேண்டும் என்றான்.
அப்படி வேண்டாம். அந்த கடிகாரம் பாண்டு முள்ளு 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 பாண்டுல நிற்க வச்சுங்க, ரிவர்ஸ்ல வரணும். அப்ப எத்தனை வரும்? 6 5 4 10 பாதை பின்னிட்டு ரவுண்ட் அடிச்சு 4 மணி வந்து நிற்கணும். அப்படின்னு நாள் அது எனக்கு அடையாளம்.
அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில்
அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தரை கூப்பிடுகையில்
அவர் ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் பாகைக்கு பாகை முன்போன சாயை 10 பாகை பின்னிட்டு திரும்படி செய்தார்.
ஆகாச சூரிய கடிகாரத்தில் அந்த முள் 10 மணி நேரம் பின்னாடி வரும்படி செய்தார். நான் 10 மணி நேரம் புரியுதுக்காக சொல்றேன், அதனால அப்படி 10 மணி நேரம் போட்டிருக்காங்கன்னு கேள்வி கேட்காங்க. சாகை 10 பாகம் அவங்க புரியறதுக்காக ஒரு மணி நேரம் இப்போ சொல்லியிருக்கேன். அப்படியே கர்த்தர் செய்தார். வியாதி சுகமானான். ஆலயத்தில் போய் தேவனை துதித்து பாடி மகிழ்ந்தான். தேவனுக்கு நன்றி செலுத்தினான், பலி செலுத்தினான், பொருத்தனை செலுத்தினான், காணிக்கை செலுத்தினான். எசேக்கியா ராஜா சாதாரண அல்ல, பயங்கரமான பொக்கிஷங்களை உடையவன். ஃபுல்லா வீட்டில் படிச்சுங்க. ஏசாயா 38 அதிகாரம் உள்ளது கடைசி அதிகாரம் கடைசி வசனம் வரைக்கும் படிங்க. அங்கேயும் இதே சம்பவம் தான் போட்டிருக்கு. இப்படியாக உன் வாழ்க்கை முடிந்து போய்விட்டது, உன் ஆயுள் முடிஞ்சிருச்சு, உன் நாட்கள் முடிஞ்சிருச்சு, நீ இன்றோடு செத்து போயிடுவாய் என்று தீர்மானிக்கப்பட்டிருந்தாலும் நியமிக்கப்பட்டிருந்தாலும் சர்வ வல்லவரே சுவாசம் கொடுக்கிறவர். சர்வ வல்லவரின் சுவாசம் உயிர்ப்பித்தது. நீதிமொழி 9:11 வாசிப்போம். நீதிமொழிகள் 9:11.
என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும்.
என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசு வருஷம் விருத்தியாகும். இதை செய்ய வல்லமை உள்ளவர் சர்வவல்லமுள்ள பகவதாய் தேவன். நான் இதை நன்றாய் அனுபவித்திருக்கிறேன். செத்து பிழைச்சிருக்க 13 முறை செத்து செத்து பிழைச்சிருக்கிறேன். தேவன் என்னை பிழைக்க செய்தார். ஆயுசை கூட்டினார், நாட்களை கூட்டினார் என்று உயிரோடு இருந்து கர்த்தர் சத்தியத்தை நான் அறிவிக்கிறேன் என்றால் கர்த்தர் என் மேல் வச்ச கிருபை 13 முறை செத்து செத்து பிழைக்க வச்சார். அவன் சாகல, சாக போறான்னு சொல்லிட்டு அதுக்கே கதறிட்டான் எசேக்கியா. இந்த சத்தியத்தை பேசுற ஊழியக்காரன் நான் 13 முறை மரித்து மரித்து கர்த்தரை பிழைக்க வச்சார் என்று நான் பிழைத்திருந்து அவருடைய சத்தியத்தை அறிவிக்கிறேன். மிக அற்புதமான ஒரு தேவன், சர்வ வல்லமுள்ள பல பிதாவாகிய தேவன், சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவர். அவரை போல அழகு யாரும் இல்லை. மகா பிரகாசம் உள்ள தேவன், ஆயுசை கூட்டி கொடுக்கிற தேவன், நாட்களை கூட்டி கொடுக்கிற தேவன், வருடங்களை கூட்டி கொடுக்கிற தேவன். முடிஞ்சிச்சுடா அவன் வாழ்க்கை அப்படின்னு நிறைய சோசிக்காரன் சொல்லுவான், நீ நாளையோடு செத்துருவானே. தீர்க்கதரிசி போய் சொல்றாரு, காரியத்தை ஒழுங்குபடுத்தி நீ சீக்கிரம் செத்து போடுவான். 15 ஆண்டுகள் அவன் ஆயுசை பெருக பண்ண தேவன். நாம் அவர் அன்பு கூர்ந்து அவருக்கு செவி கொடுத்து அவர் கட்டளை கை கொண்டு அவருக்கு பிரியமாய் நடக்கும்போது நம்மளை கொண்டு ஒரு பெரிய சாதனை படைக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஊழியத்துக்கு மிகப்பெரிய ஆத்தும ஆதாயம் பண்ண வேண்டும். பிசாசின் கோட்டைகளை தகர்க்கணும், அரண்களை நிர்மூலமாக்கணும், ஒரு யுத்தம் பண்ணி ஜெயம் எடுக்கணும், ஒரு நாட்டு மேல ஜெயம் எடுக்கணும், சத்துரு மீது ஜெயம் எடுக்கணும். அதை ஒரு சத்தியத்தை, ஒரு தீர்க்கதரிசனத்தை அவன் அறிவிக்க வேண்டும். ஏதாவது ஒரு தேவனுடைய சித்தம் நிறைவேறுவதற்காக, தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றி முடிப்பதற்காக உன் ஆயுள் முடிந்து விட்டது என்று சொன்னாலும், இவ்வளவுதான் என்று தீர்மானிக்கப்பட்டிருந்தாலும் அதை உடைத்து ஆயுள் கூட்டி கொடுக்க தேவன் வல்லவராக இருக்கார். அப்படி இந்த சத்தியத்தை கேட்க உங்களுக்கும் அவர் சித்தம் நம்முடைய ஆயுளை கூட்டி கொடுப்பார், நாட்களை கூட்டி கொடுப்பார், வருஷங்களை கூட்டி கொடுத்து அவர் சித்தத்தை நம்ம நிறைவேற்றுவார் என்பதை இந்த சத்தியத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கர்த்தர் உங்களோடு இருப்பார்கள்.